நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கலாம் உங்கள் வாழ்க்கையில். வாழ்க்கை என்னமோ மாதிரி போய்கிட்டு இருக்கு, வாழ்க்கையை பார்த்தாலே ஒரு வெறுமையாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இன்றைக்கி நான் சொல்கிற திட்டம் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் சிந்தனையும் உங்கள் பழக்கத்தையுமே மாற்றிடும். அதுக்கு நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் 6 மாதம். 6 மாதம் நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை பயங்கரமாக மாறும். அதை நீங்களே உங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. மாதம் என்றால் நாட்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய முயற்சி செய்தால் 6 மாதத்துக்குள் நீங்கள் உங்களையே அடையாளம் காண முடியாத அளவுக்கு மாறி போயிருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட அந்த ட்ரீம் வாழ்க்கையை நீங்கள் அச்சீவ் பண்ணியிருப்பீங்க. நம்ம வாழ்க்கை மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் நம்மக்கிட்ட கன்சிஸ்டன்சி இல்லாதது தான். ஆனால் இந்த வீடியோவுக்கு பிறகு அந்த கன்சிஸ்டன்சி தான் உங்கள் வாழ்க்கையவே புதிய அடையாளமாக ஆகும். இந்த 6 மாத திட்டம் ஒரு ஹேபிட் பேஸ்டு சேலஞ்சு தான். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு புதிய பழக்கம். 6 மாதத்துக்கு 6 பழக்கங்கள் is equal to புதிய வாழ்க்கை. மாதந்தோறும் மாற்ற ஏதுவானதாக ஷெட்யூல் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு மாதம் ஃபோக்கஸ் அண்ட் கிளாரிட்டி. சிம்பிள்ங்க. இந்த மூணே மூணு விஷயத்தை ஃபஸ்ட்டு மாதம் ஃபோக்கஸாகவும் கிளாரிட்டியாகவும் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி ஒரு 10 பேஜ் ஒரு புக்கில் படிங்க. ஒவ்வொரு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஃபோனை பார்க்காம ஃபோனை யூஸ் பண்ணாமல் இருங்க. உங்கள் லட்சியம் என்னவோ, அடுத்த 5 வருஷத்தில் நீங்கள் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை டெய்லியும் உங்கள் டைரியில் எழுதிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை. இந்த 3 விஷயத்தையும் ஃபஸ்ட்டு மாதம் ஃபோக்கஸாகவும் கிளாரிட்டியாகவும் பண்ணுங்கள். அதுலேயே ஒரு சின்ன சேஞ்ச் உங்களுக்கு தெரியும். அடுத்து மாதம் 2 பாடி அண்ட் எனர்ஜி. தினமும் 20 நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். தேவையான அளவு வாட்டரும் 7லேருந்து 8 மணி நேரம் ஸ்லீப்லையும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்கள் உடல் மனம் இரண்டையும் பேலன்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் எதுவுமே பண்ண முடியும். ஏன்னா ஒரு கோட் இருக்குது, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். உங்கள் உடம்பும் மனசும் நல்லா இருந்தால் தான் உங்கள் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ண முடியும். என்னை பொறுத்தவரை என்றைக்குமே வெறும் ஹார்ட் ஒர்க்குங்கிறது வேஸ்ட். ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி அதில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கு இந்த மாதம் 2ல் உங்கள் பாடியையும் உங்கள் மைண்டையும் நல்லா எனர்ஜியாக வச்சுக்கிறதுக்கு இந்த 3 விஷயத்த மஸ்ட்டாக பண்ணுங்கள். என்னென்ன? டெய்லி 20 மினிட்ஸ் எக்ஸசைஸ் மஸ்ட், தேவையான அளவு வாட்டர் மற்றும் நல்ல தூக்கம் 7லேருந்து 8 மணி நேரம். உங்கள் உடம்பும் மனசும் ரெண்டும் பேலன்ஸ்டாக இருக்கணும். மாதம் 3 மைண்ட் செட் ஷிஃப்ட். அதாவது முதல்ல எனக்கு இல்லையே இல்லையேங்கிற மாதிரி உங்கள் மைண்ட் செட் இருக்குல்ல, அதை மாற்றி உங்களுக்கு இருக்கிறதுக்கு எனக்கு நன்றி இறைவா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் கொண்டு வாங்க. அதுக்கு தான் நம்ம கிராட்டிடியூட் ஜேர்னலிங் மற்றும் அஃபர்மேஷனுங்கிற டெக்னிக்ஸை நம்ம யூஸ் பண்ணுவோம். இதை நீங்கள் இந்த 3வது மாதம் ட்ரைன் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்க.
இறைவன், இறைவன் நம்பிக்கை இல்லாதவங்க யூனிவர்ஸ்னு வச்சுக்கோங்க. உங்கள் செல்ஃப் டாக்கை நீங்கள் அப்படியே ஒரு நோட்டில் எழுதிட்டு வாங்க. அதை நீங்களே பின்னாடி நினச்சி நினச்சி பாருங்கள். நல்ல வார்த்தைகளை பேசுங்க. எப்போவுமே பேசும்போது அந்த வார்த்தை வந்து நெகட்டிவ் வார்த்தையாக இல்லாமல் பாசிட்டிவ் வார்த்தையாகவே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் எழுதியிருக்கீங்க, ப்ரிப்பேர் ஆகி இப்போ எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ப்ரே பண்ணணும்? நான் நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகணும், நான் பாஸ் ஆனால் எனக்கு இதை வாங்கி தரேன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. இப்படி நீங்கள் வந்து ப்ரே பண்ணணும். நான் எப்படியாவது பாஸ் ஆயிடணும், ஃபெயிலாக மட்டும் ஆயிடக்கூடாது, ஃபெயிலாக மட்டும் ஆயிடக்கூடாது, எப்படியாவது ஃபெயிலாக மட்டும் ஆயிடக்கூடாதுன்னா ஃபெயில் தான் ஆவீங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே நல்லதே பேசுங்க. நீங்கள் நடந்துக்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்களே செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணி பாருங்கள். மாதம் 4, ஸ்கில் அண்டு சைடு ஹசில். இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு, இன்ஃப்ளேஷனுக்கு, இன்றைக்கி நம்ம வாழக்கூடிய சூழ்நிலைக்கு, பொருட்கள் விற்கிற விலைக்கு ஒரு இன்கம்ல இருந்துலாம் நம்மளால் சேஃபாக வாழ முடியாதுங்க. ஸ்மூத்தாக குடும்பத்தை ரன் பண்ண முடியாது. ஸோ நமக்கு வந்துட்டு நிறையா இன்கம்ஸ் வேணும், மல்டிபிள் இன்கம்ஸ் இருக்கணும், அதெல்லாம் சைடு ஹசிலாக இருக்கணும். அட் the same time நம்மளுக்குன்னு ஒரு வேலை இருக்கணும், இல்லைன்னா பிஸ்னஸாவது இருக்கணும். புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டே இருங்க. நீங்கள் ஒவ்வொன்றும் புதுசாக கற்றுக்கிற கற்றுக்கிற உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நீங்களே க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த காம்படிஷன் வேர்ல்டில் ஒரு ஸ்கில்லை வச்சு சர்வே பண்ணிடுவேன், இல்லை ரொம்ப நாளைக்கு ஒரே வேலையில் இருந்துருவேங்கிறதுலாம் ரொம்ப பெரிய மித்துங்க. உங்கள் ஃப்யூச்சர் இன்கமுக்கு நீங்கள் இப்போவே அடிப்படையை போடுங்க. ஒரு நல்ல ஸ்கில்லை கற்றுக்கங்க, ஒரு ஹை பேயிங் ஸ்கில்லை. அதை வச்சு நீங்கள் சைடில் நிறையவே இன்கம் உருவாக்குங்க. அப்போ தான் உங்களால் வந்து இந்த காம்படிஷன் வேர்ல்டில் ஸ்மூத்தாக உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணி கொண்டு போக முடியும். மாதம் 5, மினிமலிசம் அண்ட் ஃபோக்கஸ். அதாவது எப்போவுமே நம்ம ஃபோக்கஸாக இருக்கணும்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும்தான் அதிக கவனம் செலுத்தணும். ஓகேவா? எல்லாத்தையும் பார்க்குறது, எல்லாத்துலேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனா நம்மளோட ஃபோக்கஸ் போயிடும். அதனால தான் ரொம்ப மினிமலிசமாக நம்ம இருக்கணும். முதல்ல டிஸ்ட்ராக்ஷனை நீக்குங்க. நீங்கள் ஒர்க் ஹவர்ஸில் இருக்கும்போது உங்கள் ஸ்மார்ட் ஃபோனுடைய நோட்டிஃபிகேஷன் சத்தம் உங்களுக்கு கேட்கவே கூடாது. அதுதான் இன்றைக்கி இருக்க உலகத்துலேயே மிகப்பெரிய டிஸ்ட்ராக்ஷன். எந்த இடம் உங்களுக்கு வசதியோ அந்த இடத்துல நீங்கள் உட்காந்து ஒர்க் பண்ணுங்கள். எதெல்லாம் உங்களுக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணுதோ அது எல்லாத்துக்கும் நோ சொல்லுங்கள். அன்ப்ரொடக்டிவ் ஆப்ஸை இப்போவே உங்கள் மொபைல்லேருந்து டெலீட் பண்ணுங்கள். நம்மளால் ஓடிடி இல்லாமல் இருக்க முடியாது தான். ஆனால் அந்த ஓடிடியை வெறும் சாட்டர்டே சண்டே மட்டும் யூஸ் பண்ணுங்கள். மற்ற 5 நாளைக்கு அந்த ஓடிடி பக்கம் போகாதீங்க. யூடியூப் பார்க்காம நம்மளால் இருக்க முடியாது. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஒதுக்கி அன்னைக்கு என்னெல்லாம் பார்க்கணும்னு தோணுதோ அதை பாருங்கள். அது மாதிரி சேடாக இருக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி தேவையான அளவுக்கு கதறி கதறி அழுதுருங்க, இல்லை கவலைப்பட்டு முடிச்சிருங்க. ஸ்ட்ரிக்டாக நோ சொல்ல கற்றுக்கங்க. இன்றைக்கி நோ சொல்லாததுனால தான் உங்கள் நேரத்தை டிவியில் ஆரம்பித்து மற்ற ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் வரையும் திருடுறாங்க. எல்லாருமே உங்கள் நேரத்தை திருடி அவங்க வந்து பொட்டன்ஷியலாக பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ ஸ்ட்ரிக்டாக நோ சொல்ல கற்றுக்கங்க. இந்த 5ஐயும் 5வது மாதம் நீங்கள் பழகுங்க. மாதம் 6, ரிவ்யூ அண்ட் ரீஇன்வென்ஷன். நீங்கள் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணுங்கள். அதுலேருந்து உங்களுக்கு எதெல்லாம் மாற்றணும்னு தோணுதோ அதை ரீஇன்னோவேட் பண்ணுங்கள். ஓகேவா?
உங்கள் ப்ராசஸை அக்சஸ் பண்ணுங்கள். அதில் என்னென்னலாம் மாற்றணுமோ அதெல்லாம் மாற்றுங்க. எதெல்லாம் வேலை செஞ்சிச்சு, எதெல்லாம் வேலை செய்யலைன்னு நோட் பண்ணுங்கள். உங்கள் ஐடென்டிட்டியை நீங்களே புதுசாக உருவாக்குங்க. ஒவ்வொரு நாளும் ஒன்றை மாற்றுங்க. அது 1% இம்ப்ரூவ்மெண்ட்டாக கூட இருக்கட்டும். 6 மாதம் முடியும் வரைக்கும் பணத்தை மட்டுமே உங்களோட ஃபோக்கஸாக வச்சுக்கோங்க. இந்த உலகத்தோட கண்ணிலேருந்து நீங்கள் மறைஞ்சு போயிட்டீங்க. யாருமே உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ண முடியாது. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. யாருமே உங்களை கீழே தள்ள முடியாது. இந்த 6 மாதம் ட்ரைனிங்கில் நீங்கள் காம்னஸ், கான்ஃபிடென்ஸ், கரேஜ் இது மூணையும் உங்களுக்குள்ளே விதைச்சிக்கிட்டு இருக்கீங்க. 6 மாதத்துடைய முடிவில் உங்கள் முகத்தில் தெரியும் உங்களுடைய சக்ஸஸுடைய ஒளி. நீங்கள் உங்கள் பேரை வேறு வழியில் சொல்ல போகிறீங்களா? ஏன்னா நீங்களே வேறு மாதிரி இருப்பீங்க. எஸ், உலகம் உங்களை பார்க்குற பார்வையும் வேறு மாதிரி இருக்கும். உலகம் உங்களை கூப்பிடுற மரியாதை, கொடுக்குற மரியாதை, கூப்பிடுற பேர் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். அதுதான் உங்களோட ஐடென்டிட்டி. இன்னையிலேருந்து எழுதுங்க, நான் இந்த 6 மாத சவாலில் கலந்து கொள்கிறேன். கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள், yes I accept this challenge அப்படின்னு சொல்லி இன்றைய தேதியை எழுதி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். 6 மாதத்துக்கு பிறகு இந்த வீடியோவை பாருங்கள். அப்போது உங்களுக்கு எந்த நிலைமையில் இருக்கீங்கன்றதையும் நான் எல்லா கமெண்ட்டையும் ஒன்று விடாமல் வாசிப்பேன், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோவை மீண்டும் மீண்டும் பாருங்கள், மாற்றம் உங்கள் கண்ணில் தெரியும். நினைத்தால் முடியாதது எதுவும் இல்லை. நீங்கள் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நாளைக்கு உங்கள் வெர்ஷன் 2.0 உருவாகும். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.